Hello friends, welcome to DK lifestyle. DK life ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, சுவையான பச்சரிசி மாவு முறுக்கு தாங்க பார்க்க போகிறோம். இது ஈஸியாக நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். வெறும் பச்சரிசி மாவு இருந்தால் மட்டும் போதும், சுவையான முறுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். குழந்தைங்க கேட்டோடனே நம்ம சட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு. வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நான் ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். பச்சரிசி மாவு பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கக்கூடிய பச்சரிசி மாவு தான் நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாவுக்கு தேவையான எள்ளு சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த இடத்துல ஓமோ இல்லாட்டி சீரகம் கூட சேர்த்துக்கலாம். இப்போது நான் எல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போது நான் சூடான எண்ணெயை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த சூடான எண்ணெய் ஊற்றினா மட்டும்தான் முறுக்கு வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நான் கரெக்டாக முறுக்கு பக்குவத்துக்கு நான் பிணைஞ்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கணும். இப்போது நான் முறுக்கு மோல்டு ஒன்று வச்சுருக்கேன். அதில் நம்ம பிணைஞ்சு வச்சுக்கக்கூடிய முறுக்கை வந்து சேர்த்துடலாம். முறுக்கு மாவை சேர்த்துடலாம். சேர்த்து இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் ஒரு பிளேட் ஒன்று வச்சுருக்கேன். அதில் முறுக்கு மாவை இந்த மாதிரி நம்ம வந்து சுற்றி விட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி சூப்பராக வந்து முறுக்கு புளிய வருதுன்னு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கரண்டி கூட எடுத்துக்கலாம். அதுக்குள்ளேயே சுற்றி நம்ம இந்த மாதிரி முறுக்கு வந்து சுற்றி வச்சுக்கலாம். ஓரங்களை வந்து நல்லா ப்ரெஷ் பண்ணி விடணும். அப்போ தான் வந்து முறுக்கு வந்து விரியாமல் இருக்கும். இப்போது எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. நம்ம எடுத்து சுற்றி வச்சுக்கக்கூடிய முறுக்கு மாவு வந்து சேர்த்துடலாம். முறுக்கு மாவுக்கு வந்து எண்ணெய் பக்குவம் பார்த்தீங்கன்னா மீடியமான ஃப்ளேமில் இருக்கணும். பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. நான் அடுத்த பக்கமும் நல்லா திருப்பி போட்டுக்கிறேன். நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். இப்போது முறுக்கு நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இதை வந்து நான் வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. பச்சரிசி மாவு இருந்தால் மட்டும் போதும், நம்ம வீட்டில் சுவையான முறுக்கு செஞ்சிடலாம். அதே மாதிரி நான் இன்னொரு முறுக்கையும் சுட்டு எடுத்துக்கிறேன்.
முறுக்கு பாருங்கள், பிய்யாமல் சூப்பராக வருது. இதே மாதிரி என்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா முறுக்குகளையும் சுட்டுட்டு பார்க்கலாம். பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சு. குழந்தைகள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா. நான் முறுக்கு மாவுக்கு மாவு அரைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. பச்சரிசி மாவு மட்டும் இருந்தால் போதும், சுவையான முறுக்கு வந்து நம்மளே செஞ்சிடலாம் வீட்டிலையே. பாருங்கள் எந்த மாதிரி சூப்பராக வந்திருக்குன்ட்டு. இப்போ பாருங்கள், நான் உடச்சி காமிக்கிறேன் எந்த அளவுக்கு வந்திருக்குன்ட்டு. இதே மாதிரி இதே அளவோட உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.